கோவில்பட்டியில் அனைத்து கௌரவ விரிவுரையாளர்கள் சங்கம் சார்பில் நெல்லை மண்டல அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்கள் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அண்ணா பேருந்து நிலையம் முன்பு நெல்லை மண்டல அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சி, விசிக, தவெக உள்ளிட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பல ஆண்டுகளாக மிக குறைந்த ஊதியத்தில் பணியாற்றி வரும் தகுதி வாய்ந்த கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய கோரியும், பணி நிரந்தரம் செய்யும் வரையில் பல்கலைக்கழக மானியக்குழு மற்றும் உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி தற்காலிக பேராசிரியர்களுக்கு மாத ஊதியம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறை சம்பளமாக வழங்கிட வலியுறுத்தியும், கௌரவ விரிவுரையாளர்களுக்கு உரிய பணி பாதுகாப்பு வழங்கிட கோரியும், அறவழியில் போராடி வரும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வரும் பழிவாங்கல் மற்றும் மிரட்டல்களை நிறுத்திட வலியுறுத்தியும், போராட்ட காலத்தை பணிநாளாக கருதி சம்பளம் வழங்க வலியுறுத்தியும், விரைந்து கௌரவ விரிவுரையாளர்களை தமிழக அரசு அழைத்து பேசி கோரிக்கைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்களை எழுப்பினர்.
ஐம்பதாயிரம் வழங்கிடு, மதித்திடு, மதித்திடு. உயர்நீதிமன்ற தீர்ப்பினை முழுவதும் போராடும் கௌரவ விரிவுரையாளரின் மெமோ வகுப்பறையின் பேராசிரியர்கள் வீதியில் நின்று போராடுகின்ற உயர்நீதிமன்றம் சொல்லிய ஐம்பதாயிரம் சம்பளத்தை பன்னெண்டு மாதமும் வழங்கிடு. தமிழகம் முழுவதும் போராடும் அரசு கல்லூரி ஆசிரியர்களை மிரட்டாதே, மிரட்டாதே, பேச்சுவார்த்தைக்கு அழைத்திடு. செய்து கொடு, செய்து கொடு.
தமிழக அரசாங்கத்துக்கு சொல்கிறோம், ஆசிரியர்கள் மீது நோட்டீஸ் வழங்குவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சி கேட்டுக்கொள்கிறது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அன்றைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியில் தான் இது போன்ற சீர்திருத்தமும் நடந்திருந்தது. இந்த அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டத்திற்கு வருகின்றிருக்கிற பாசத்திற்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பன் அவர்களை இந்த கௌரவ விரிவுரையாளருடைய போராட்டத்தை விளக்கி பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியுடைய கௌரவ விரிவுரையாளர்களுடைய போராட்டத்தை வெற்றிகரமாக இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கில் இந்த ஆசிரியர்களுக்கு, இந்த கல்லூரி பேராசிரியர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அன்பு அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணையின்படியும் நம் மண்ணின் மைந்தரும் கோவில்பட்டியிலே அரசு கலைக்கல்லூரி உருவாவதற்கு உற்ற துணையாக இருந்தவருமாகிய எங்கள் ஆருயிர் அண்ணன் கடம்பூர் ராஜ் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். நிச்சயமா வெயிலின் தாக்கம், வெயில் எங்கிருந்து வருது? சூரியன் இருந்து வருது. சூரியனின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இப்ப நாம எல்லாம் வந்து குளிர். அதனால சூரியனை மறைய செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய அனைவருடைய கோரிக்கையாக இங்கே இருந்திருக்கின்றது.